Hi hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குஜராத்தி ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னல் கிச்சடி. இது காரம் இல்லாமல் நல்லா குலைவாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே சத்தானது. அதனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அதுக்கு முதல் நம்ம என்ன செய்யணும்னா, ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்குவோம். இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இதில் உள்ள காரம், மற்ற எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பச்சரிசி சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசியை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு இதை ஒரு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாசிப்பயிறு சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பயிரை முக்கால் கப்பு நான் எடுத்திருக்கேன். முதல் வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்கோங்க. இதே சேர்த்து நல்லா கிளறி தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ பயத்தம்பருப்பு வந்து ரொம்பவே சத்தானது. நம்ம குழந்தைங்களுக்கு தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாதத்தோடு சேர்ந்து கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நல்லா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ குக்கரை மூடி நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கலாம், நல்லா குழைவாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைவாக வெந்திருக்கு. இது காரம் இல்லாமல் நல்லா குழைவாக இருக்கனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே சத்தானது. அதனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ரெசிபி செய்யணுனாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செய்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.